தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்களை கட்டுப்படுத்த தவறிய தமிழக அரசை கண்டித்து தர்மபுரியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. chennai யில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இச்சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் சார்பில் தொடர் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பாக மாணவியின் பாலியல் வன்கொடுமையை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அதிமுக தலைமைக் கழகம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தர்மபுரி தொலைத்தொடர்பு அலுவலகம் எதிரில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தலைமையில் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆ கோவிந்தசாமி, அரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வே சம்பத்குமார், கழக விவசாய பிரிவு தலைவர் டி ஆர் அன்பழகன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ் ஆர் வெற்றிவேல் ஆகியோர் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்டவைகளை தமிழக அரசை கவனிக்க தவறியதை கண்டித்து பல்வேறு கண்டன கோஷங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தபோது காவல்துறையினர் கைது செய்து வாகனங்களில் அழைத்து சென்றனர்.
கண்டிக்கிறோம், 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 திமுக அரசை கண்டிக்கிறோம், பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு,
மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு,
மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடுக்காத, பாதுகாப்பு கொடுக்காத, திமுக அரசை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பாதுகாப்பு கொடுக்காத ஸ்டாலின், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு.
பாதுகாப்பு கொடுக்காத, பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.